அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 2 போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அத்தியாயம் 9. பரிசுத்த ஆவிகள். அகஸ்தீசுவரம் ஆசிரமத்திலிருந்து சீடனை பின்தொடர்ந்த மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் திருவேங்கடத்தான் ஸ்ரீ வல்லபரை கூட சந்திக்க முடியவில்லை. நேரே ஒரு வேட்டுவர் குடிலுக்கு அவர்களை அழைத்து கொண்டு போனான் சீடன். அந்த குடிலை பார்த்தவுடனேயே மெல்லிளங்கோதைக்கு மேனியெல்லாம் வியர்த்தது. அந்த சிவப்பு மூக்குத்திக்காரி அழைத்து கொண்டு போன அதே குடில். உள்ளே நுழைந்ததும் அவள் மார்த்தாண்டவர்மனை பார்த்து, இங்கேதான் அவள் என்னை அழைத்து வந்தாள் என்றாள். என்ன ஏது என்று மீண்டும் நினைவுபடுத்தி கேட்கும் நிலையில் மார்த்தாண்டவர்மன் இல்லை. நாட்டை பறித்து கொண்ட ரவிவர்மன் தன்னை காட்டிலும் தேடிக்கொண்டிருக்கிறானே என்று எண்ணிய போது அவன் உள்ளம் கொதித்தது. தெய்வ வழிபாட்டின் மீதே அவனுக்கு அவநம்பிக்கை தோன்றிற்று. இறைவன் திருப்பணி எவ்வளவோ செய்தும் தெய்வம் சேரமான் குடும்பத்திற்கு எதிராகவே இருப்பது போல் அவனுக்கு தோன்றிற்று. வஞ்சகம் அறியாத மார்த்தாண்டவர்மன் கண் கலங்கினான். சீடன் அவர்களை உள்ளே வைத்துவிட்டு வெளியே வந்து கதவை சாத்தி பூட்டினான். வெளியே நின்றபடி நமோ நாராயணா என்று குரல் கொடுத்தான். அந்த குரல் வேட்டுவர்களுக்கு ஒரு பரிபாஷையாகும். திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபரை வேட்டுவர்கள் சாமி சாமி என்று அழைப்பார்கள். ஆசிரமத்திற்கு வெளியே நமோ நாராயணா என்ற குரல் ஓங்கி ஒலித்தால் சாமிக்கு ஏதோ ஆபத்து என்று பொருள். அந்த குரல் யார் யார் காதில் விழுகிறதோ அவர்கள் எல்லாம் நமோ நாராயணா என்று ஒலிப்பார்கள். ஒலித்தபடியே முதல் குரல் வந்த இடத்தில் எல்லோரும் கூடிவிடுவார்கள். சீடனின் குரல் கேட்டு நூற்றுக்கணக்கான வேட்டுவர்கள் அந்த இடத்தில் கூடிவிட்டார்கள். அதே நேரத்தில் ரவிவர்மனின் படைகள் ஸ்ரீ வல்லபரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தன. அவர்கள் சுமார் 50 பேரே இருப்பார்கள். பல்வேறு திசைகளிலும் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சென்று தேடும் படைகளில் அது ஒரு குழு, அவ்வளவுதான். உள்ளே புகுந்த படைகள் சுற்றுமுற்றும் தேடின. உள்ளே சுரங்கப்பாதை ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தன. ஸ்ரீவல்லபர் பூஜை செய்யும் சிலையை உருட்டி தள்ளின. அந்த படைகளுக்கு தலைமை தாங்கி வந்தவன் ஸ்ரீ வல்லபரை நெருங்கினான். ஓர் ஈட்டியை அவர் மார்பில் சாய்த்தபடி, ஏ சந்நியாசி, மரியாதையாக சொல், மார்த்தாண்டவர்மன் எங்கே என்று கேட்டான். ஸ்ரீவல்லபர் சிரித்தார்.
சிரிக்கிறாயா? மரியாதையாக சொல்லவில்லை என்றால் உன் தலையை அறுத்து இந்த ஈட்டியிலே சொருகி மன்னர் பிரான் சேரமான் ரவிவர்மன் காலடியில் போடுவேன் என்றான் அவன். ஸ்ரீவல்லபர் மீண்டும் சிரித்தார். ஒருவன் அவர் கைகளை பின்புறமாக கட்டினான். சீடர்களின் கைகளையும் மற்ற வீரர்கள் கட்டினார்கள். உங்களை கட்டி இந்த குதிரையிலேயே இழுத்து கொண்டு போகிறோம். வஞ்சிக்கு வந்து உண்மையை கக்குங்கள் என்றான் ஒருவன். ஸ்ரீவல்லபர் அப்போதும் சிரித்தார். ஆனால் சீடர்களால் அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் உரத்த குரலில் நமோ நாராயணா என்று ஒலித்தார்கள். அந்த குரல் குடிலருகே கூடி நின்ற வேட்டுவர்கள் காதில் விழுந்தது. அவர்களிலே சிலரை குடில் அருகே நிறுத்திவிட்டு மற்றவர்கள் கிளம்பினார்கள். அவர்கள் ஆசிரமத்தை நெருங்கும்போது ஸ்ரீ வல்லபரை ஒரு குதிரையில் படுக்க வைத்து கயிற்றால் கட்டி கொண்டிருந்தார்கள் ரவிவர்மனின் படை வீரர்கள். சுவாமிக்கு நேர்ந்த கதியை பார்த்ததும் வேட்டுவர்களின் இரத்தம் கொதித்தது. ஸ்ரீ வல்லபரின் மீது உயிரே வைத்திருந்த வேட்டுவர்கள் ஆத்திரத்தோடு படை வீரர்கள் மீது பாய்ந்தார்கள். அவர்கள் உண்மைக்காக போராடுபவர்கள். ரவிவர்மனின் படை வீரர்களோ பொருளுக்காக போராடுபவர்கள். ரவிவர்மனின் வீரர்கள் அனைவரும் ஒருவர் மீதமில்லாமல் பிணமாக்கப்பட்டார்கள். தளபதியின் பிணத்தை தவிர ஒவ்வொரு பிணத்தையும் வேட்டுவர்கள் இறுதி சடங்குகளுக்காக அப்புறப்படுத்தினார்கள். போனவர்கள் போக மிச்சம் இருந்த வேட்டுவர்கள் ஸ்ரீ வல்லபரை பயபக்தியோடு குதிரையிலிருந்து இறங்கி வந்து காலில் விழுந்து தண்டனிட்டார்கள். சிலர் ஓவென்று அழுதுவிட்டார்கள். படை தளபதியின் சடலத்தை ஒருவன் குதிரையிலே கட்டினான். குதிரையை ஓங்கி முள் சவுக்காலே அடித்தான். குதிரை அந்த சடலத்தோடு வஞ்சி நோக்கி பறந்தது. மற்ற குதிரைகளை கையில் பிடித்து கொண்டு வேட்டுவர்கள் ஸ்ரீ வல்லபரையும் சீடரையும் அழைத்து கொண்டு மார்த்தாண்டவர்மன் தங்கியிருந்த குடிலை நோக்கி புறப்பட்டார்கள். குடிலருகே வந்து அன்பும் பாசமும் பொங்கி வழிய நின்ற வேடவர்களை கண்டதும் பக்குவ ஞானி ஸ்ரீ வல்லபரின் கண்ணிலும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது. குடிலை திறந்து மார்த்தாண்டவர்மனையும் மெல்லிளங்கோதையையும் வெளியே அழைத்து வந்தான் முதல் சீடன். ஸ்ரீ வல்லபர் சொன்னார், என் அன்பு குழந்தைகளே, மனித குலம் முழுவதும் உங்களைப் போல் கள்ளம் கபடமின்றி இருந்தால் வைகுந்த நாயகனை நாம் வணங்குவது போய் அவன் நம்மை வணங்கியிருப்பான். இவ்வளவு காலம் உங்களோடு இருந்த நான் உங்களை பிரியும் நேரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆழ்வார் திருமகனை அரசிளங்குமரனை காப்பாற்றிக் கொடுத்த உங்களுக்கு எப்படி நான் நன்றி சொல்லப் போகிறேன்?
ஏழு மலையையும் ஒரு மலையாக்கி உங்கள் தோளுக்கு போட்டாலும் என் மனம் நிறைவு பெறாது. உங்களுக்கு நான் எதுவும் செய்ததில்லை. எனக்கு நீங்கள் செய்யாத உதவியே இல்லை. தானே முளைத்து தானே தண்ணீர் குடித்து தானே வளர்ந்து தன்னையே வழங்கும் பனைமரம் போல் தன்னலமற்று பணிபுரிந்த உங்களை கண்ணன் காப்பாற்றுவான். ஆயர் குலத்தின் அருமருந்து இங்கே ஒரு தாயின் வயிற்றில் பிறப்பான். காலம் கண் திறக்கும்போது மீண்டும் நாம் சந்திப்போம். இப்போது நாங்கள் புறப்படுகிறோம். வேடுவர்களில் பலர் விம்மி விம்மி அழத் தொடங்கினார்கள். சாமி சாமி என்று கதறினார்களே தவிர தடுக்க முடியவில்லை. இனி இங்கிருந்தால் ரவிவர்மனின் ஆயிரக்கணக்கான படைகள் வரக்கூடும். குறை தொகையினராயே உள்ள வேட்டுவர் குலமே நாசமாகிவிடக்கூடும். நான் மார்த்தாண்டவர்மனையும் காப்பாற்றி உங்களையும் காப்பாற்ற விரும்புகிறேன். எங்களுக்கு விடை கொடுங்கள். நாங்கள் கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயிலுக்கு செல்ல விரும்புகிறோம் என்றார் ஸ்ரீவல்லபர். மீண்டும் சாமி சாமி என்று வேட்டுவர்கள் கதறினார்கள். வேட்டுவ பெண்கள் எல்லாம் ஓடி வந்து காலில் விழுந்தார்கள். கடைசியாக ஒரு முறை நமோ நாராயணா என்றார் ஸ்ரீவல்லபர். முன்பு தாலாட்டாகவும் பின்பு போர் பாட்டாகவும் பாடிய வேடுவர்கள் இப்போது ஒப்பாரியாக அதை பாடினார்கள். ஸ்ரீவல்லபர் சீடர்கள் மார்த்தாண்டவர்மன், மெல்லிளங்கோதை அனைவரும் குதிரையில் ஏறி அமர்ந்தார்கள். வேட்டுவர்களிடம் பிரியா விடை பெற்று கொண்டார்கள். இது கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயில். கற்றளிகள் ஆரம்பமாகிவிட்ட காலம்தான் என்றாலும் இந்த கோயில் ஒரு சுதை கோவில். சேர நாட்டு அரச கட்டிலில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அரசு வீற்றிருந்த சேரமான் பெருஞ்சோற்று உதயன் சேரலாதன் இதனை கட்டினான் என்பார்கள். ஆகவேதான் அது சுதை கோவிலாக இருக்கிறது என்பார்கள். 8ஆம் நூற்றாண்டில் கற்றளிகள் ஆரம்பமான போது மாற்றி கட்டப்படவில்லை. பல வகையான மண்டபங்களை கொண்டது அந்த கோவில். சுற்றிலும் அடர்ந்த காடு. இந்த கோவிலுக்கு யானைகளையே நிவத்தனம் விட்டார்கள் பலர். பறவைகள் விலங்குகளின் சரணாலயம் போலிருந்த அந்த காட்டில் அவற்றுக்கு ஆசி புரியவே பகவான் கிருஷ்ணன் அங்கே அமர்ந்திருக்கிறான்.
பெருஞ்சோற்று உதியன் கட்டியது என்பது உண்மையோ பொய்யோ, காட்டு வழி யாத்ரீகர்களுக்கு பெருஞ்சோறு படைக்கும் கோயிலாகவே அது அமைந்தது. அந்த கோயிலை பல தலைமுறைகளாக காப்பாற்றி வந்தது ஒரு நம்பூதிரி குடும்பம். அந்த குடும்பத்தின் அப்போதைய வழித்தோன்றல் கிருஷ்ணன் நம்பூதிரி. நள்ளிரவில் குதிரைகளின் காலடி சத்தம் கேட்டது. ஏராளமான அகல் விளக்குகளை எரிய விட்டு கொண்டு உள்ளே படுத்திருந்த கிருஷ்ணன் நம்பூதிரி யாரோ அதிதிகள் வருகிறார்கள் என்று அறிந்து கதவை திறந்தான். கிருஷ்ணன் நம்பூதிரிக்கு சுமார் 25 வயது இருக்கும். ஓயா மடம் என்று சொல்லத்தக்க அந்த கோயில் மடத்துக்கும் அவனே தலைவன். ஆகவே வரும் அதிதிகளுக்கு அமுது படைப்பதோடன்றி அவர்கள் தங்கும் வசதிகளையும் செய்யக்கூடியவன் அவனே. அவன் கதவை திறக்கவும் வாசலில் குதிரைகள் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. எல்லோரையும் உள்ளே அழைத்து கோரை பாய்களை விரித்து உட்கார வைத்தான் கிருஷ்ணன் நம்பூதிரி. மகனே, நீதான் இந்த கோயில் காப்பவனா என்று கேட்டார் ஸ்ரீவல்லபர். ஆமாம் சுவாமி என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. அருகில் நின்ற மார்த்தாண்டவர்மன் அவன் முகத்தை கூர்ந்து கவனித்தான். கவனித்தான், கவனித்து கொண்டே இருந்தான். என்ன ஆச்சரியம்! அவன் முழுக்க முழுக்க மார்த்தாண்டவர்மனைப் போலவே இருந்தான். அத்தியாயம் 10. சூனியக்காரர். அதிகாலையில் அரண்மனைக்கு திரும்பினான் ரவிவர்மன். சாதாரணமாக யூஜியானாவின் இல்லத்திற்கு சென்று அவன் திரும்பும்போது எல்லோரும் விழிப்பதற்கு முன்பாகவே திரும்பி விடுவது வழக்கம். இப்போதும் அரண்மனையில் காவலர்களைத் தவிர மற்ற அனைவருமே தூங்கிக் கொண்டிருப்பார்கள் என்று கருதினான் அவன். அரண்மனை நோக்கி வந்தான். ஆனால் அங்கே தாவளி சகோதரிகள் விழித்து கொண்டிருந்தார்கள். மற்ற சகோதரிகள் அனைவருக்கும் தான் கண்ட காட்சியை பற்றி விவரித்து கொண்டிருந்தாள் சாலியூர் தாவளி. அவர்களும் திகைப்போடு அதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சாதாரண காலங்களிலே சகோதரன் எங்கே சென்றான், எப்போது திரும்புவான் என்று கேட்டு பழகியவர்கள் அல்லர் அவர்கள். இப்போது எப்படி கேட்பார்கள்? பேய் அறைந்த மாதிரி அவனும் உள்ளே நுழைகிறான். அவர்களும் அப்படியே இருக்கிறார்கள். ஏதோ ஒரு பயங்கரம் நடந்துவிட்ட அரண்மனை போல் அது காட்சியளித்தது. உள்ளே சென்ற ரவிவர்மன் அந்த புறத்திற்குள் எட்டி பார்த்தான். கட்டிலில் சாய்ந்தபடி பத்மாவதியும் அதே நிலையில் இருந்தாள். பொழுது மெதுவாக விடியத் தொடங்கிற்று. புள்ளினங்களின் ஓசை எழுந்தது. ஆயர்கள் பசுக்களை ஓட்டி செல்லும் ஒலி அவர்கள் காதிலும் விழுந்தது. இரவு நேர காவலர்களை மாற்றி காலை நேர காவலர்கள் வந்து கொண்டிருந்தார்கள்.
பயந்த நிலையிலிருந்து மெதுமெதுவாக ரவிவர்மன் விடுபட்டான். பொழுது புலர்ந்ததே தவிர கண்ட கனவுகளால் அவன் உள்ளம் இருளத் தொடங்கிற்று. குறித்த நாளில் மகுடாபிஷேகத்தை நடத்தி தீருவது என்று முடிவு கட்டினான். நாராயண நம்பூதிரி ஒரு சூனியக்காரர். இரவு நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் அவரது சித்து வேலைகளே என்று முடிவு கட்டினான். நேரம் ஆக ஆக அந்த ஆத்திரம் அதிகமாயிற்று. முன்பு மார்த்தாண்டவர்மனை கொலை செய்ய அவன் கருதவில்லை. சிறை செய்யவே நினைத்திருந்தான். இப்பொழுதோ பழி வாங்கும் எண்ணம் தலை தூக்கியது. அதற்காகவே படை வீரர்களை அழைத்தான். 6-7 பிரிவாக அவர்கள் நாடு முழுவதும் சென்று மார்த்தாண்டவர்மனை கொண்டு வர வேண்டும், இல்லையேல் கொன்று வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். நாராயண நம்பூதிரியையே கொலை செய்துவிட்டால் என்ன என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அதன் விளைவு பயங்கரமாக இருக்கும் என்பதனை அவன் அறிவான். கிராமங்கள் தோறும் செல்வாக்கு பெற்ற நம்பூதிரிகள் கிளர்ச்சி செய்ய தொடங்கினால் அவர்களிடத்தில் அதிக ஈடுபாடுள்ள சிரியன் கிறிஸ்துவர்களும் சேர்ந்து கொள்ளக்கூடும். அப்பொழுது பொருளாதாரத்தில் அதிக வலு பெற்றிருந்த சிரியன் கிறிஸ்துவர்கள் நம்பூதிரிகளுக்கு உதவத் தொடங்கினால் முடிவு எப்படியாகும் என்று சொல்ல முடியாது. அதனால் அந்த எண்ணத்தை கைவிட்டான். களை இழந்த அரண்மனையில் பசி இழந்த ரவிவர்மன் பயமிழந்த வெறியனாக காட்சியளித்தான். பத்மாவதி பக்கத்தில் வந்தால் கடிந்து கொண்டான். சகோதரிகளிடமும் கூட முகம் கொடுத்து பேசவில்லை. அந்த வேகத்தில் பகவதி கோயில் பூசாரி ஓடி வந்து கோயில் சூலத்தில் ராமவர்மன் மாண்டு கிடக்கும் கோரத்தை கூறினான். மறுபடியும் திடீரென்று பயம் வந்தது ரவிவர்மனுக்கு. கனவில் கண்டது உண்மையாக இருக்கிறதே. மறுபடியும் திடீரென்று அவனுக்கு கோபம் வந்தது நாராயண நம்பூதிரி மீது. இதுவும் அவரது சித்து வேலைதான் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். பாதி பயமும் பாதி சமாதானமும் மாறி மாறி வந்தன. பிணத்தை தூக்கி சுடுகாட்டில் போட்டுவிடு, சூலத்தை கழுவிவிடு என்றான். இன்னும் மகிடாபிஷேகத்திற்கு 5 நாட்களே இருக்கின்றன என்று அவன் வாய் முணுமுணுத்தது. அந்த 5 நாட்களுக்குள்ளேதான் திருவல்லிபுத்தூரிலிருந்து குலசேகர ஆழ்வார் புறப்பட்டது. திரு கண்ணபுரம் வந்து சேர்ந்தது. அங்கே அவர் சிவப்பு மூக்குத்திக்காரியை சந்தித்தது. அகஸ்தீஸ்வரம் காட்டில் மெல்லிளங்கோதை அதே சிவப்பு மூக்குத்தியை சந்தித்தது. ரவிவர்மன் படைகள் தேடி வந்தது. மார்த்தாண்டவர்மன், திருவேங்கடத்தான், ஸ்ரீவல்லபர், மெல்லிளங்கோதை ஆகிய அனைவரும் கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயில் அடைக்கலம் புகுந்தது ஆகிய அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நாளை காலையில் முடிசூட்டு விழா. அந்த இரவு கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயிலில் ஸ்ரீவல்லபரும் மற்றோரும் அடைக்கலம் புகுந்த இரவு. வஞ்சி நகரத்து அரண்மனை கோலாகலமாக காட்சியளித்தது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருந்தது. பகவதி கோயில் பூஜைக்காக ஏராளமான நகைகளையும் தங்க ஆராதனை தட்டுகளையும் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுக்க வஸ்திரங்களையும் தயார் செய்து கொண்டிருந்தாள் சாலியூர் தாவளி. பத்மாவதியை அலங்கரிப்பதற்கு மும்முரமாக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாள் பள்ளிவிருத்தி தாவளி. மகுடாபிஷேக மண்டப அலங்காரத்தை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தாள் மூரினூர் தாவளி. இளைய தாவளியும் மூத்த தாவளியும் வண்டி வண்டியாக வந்து குவிந்த உணவுப் பொருட்களை எங்கெங்கே இறக்குவது என்று கட்டளையிட்டு கொண்டிருந்தனர். முடிசூட்டு விழாவின் போது ஏதேனும் தகராறுகள் நடக்கக்கூடும் என்று எண்ணிய ரவிவர்மன் கோட்டை வெளியில் காவலர்களை கூட்டி வைத்து எச்சரித்து கொண்டிருந்தான். பாண்டி நாட்டிலிருந்து கோயில் அர்ச்சகர்கள் முடிசூட்டு விழாவுக்கு வந்துவிட்டார்கள். அவர்களை பழைய அரண்மனையில் தங்க வைத்தான் ரவிவர்மன். கோட்டை மைதானத்தில் அவன் நிற்கும் போது அகஸ்தீஸ்வரம் காட்டில் கொல்லப்பட்ட தளபதியின் உடலோடு அவனது குதிரை கோட்டைக்குள் நுழைந்தது. இதை பார்த்து திடுக்கிட்ட காவலர்கள் குதிரையிலிருந்து அந்த உடலை இறக்கினார்கள். ரவிவர்மனுக்கு பழையபடி திக்கென்று ஒரு பயம் வந்தது. ஏதோ ஒரு பலமான கூட்டத்தின் ஆதரவில் மார்த்தாண்டவர்மன் இருப்பதாக அவனுக்கு தோன்றிற்று. ஆகவே முடிசூட்டு விழாவின் போது மண்டபத்திற்குள் கட்டுக்காவலை பலப்படுத்த வேண்டும் என்று அவன் தளபதியை எச்சரித்தான். ஒவ்வொருவரையும் சோதித்த பின்னரே உள்ளே அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டான். காவலர்களை எச்சரித்துவிட்டு அவன் அரண்மனைக்குள் திரும்பியதும் சாலியூர் தாவளி ஒன்றை நினைவுபடுத்தினாள். வழக்கம் போல் மணிமகுடம் எந்த கோயிலுக்கும் செல்லவில்லை. அதுவே ஓர் அபசகுணமாயிற்றே என்பதுதான் அது. எல்லாவற்றையும் அலட்சியப்படுத்திய ரவிவர்மனால் அதை அலட்சியப்படுத்த முடியவில்லை. நல்லது, நாளை காலையில் வேணாட்டுக்கு மகுடத்தை கொண்டு சென்று திரும்புவது இயலாத காரியம். இன்றிரவே பகவதி அம்மன் கோயிலில் வைத்து பூஜை செய்து விடுவோம் என்றான். மளமளவென்று ஏற்பாடுகள் நடந்தன. பகவதி அம்மன் கோயிலுக்கு ஏராளமான விளக்குகள் கொண்டு போகப்பட்டன. உடனே கோயிலுக்கு வரும்படி பூசாரிக்கு உத்தரவிடப்பட்டது. ஏராளமான காவலர்களோடு தாவளி சகோதரிகள் கோயிலுக்கு சென்று அணிமணிகளால் அம்மனை அலங்காரம் செய்தார்கள். அமைச்சர் பிரதானிகள் மட்டுமே வரவழைக்கப்பட்டார்கள். நள்ளிரவில் அர்த்தஜாம பூஜையின் போது மகுடத்திற்கு பூஜை செய்வதாக ஏற்பாடு.
அவன் யூஜியானாவிற்கும் சொல்லி அனுப்பத் தவறவில்லை. புறப்படும் நேரம் வந்துவிட்டது. தானும் தன் நாயகியும் மட்டுமே மகுடத்தை எடுத்து செல்வது என்று முடிவு கட்டினான் ரவிவர்மன். அலங்கார தேவதையாக நின்ற பத்மாவதியும் அவனும் மகுடம் இருக்கும் பெட்டகத்தை திறந்தார்கள். தேடினார்கள், தேடினார்கள், மகுடத்தை காணவில்லை. இங்கே அவர்கள் மகுடத்தை தேடிக்கொண்டிருக்கும் போது சாலியூர் தாவளி அங்கே பகவதி அம்மன் கோயிலில் தன் கையாலேயே அம்மனுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். புதிய புதிய நகைகளை எடுத்து அவள் கொடுக்க பூசாரி அணிவித்துக் கொண்டிருந்தான். பகவதி அம்மனுக்கு கழுத்தணி அணிவிக்கும் போது பூசாரி சிலையின் முகத்தை கூர்ந்து கவனித்துவிட்டு தாயே என்று கதறினான். பதறிப்போய் என்ன என்ன என்று கேட்டாள் சாலியூர் தாவளி. 200 ஆண்டுகளாக தாயின் மூக்கில் அணிவிக்கப்பட்டிருந்த சிவப்பு மூக்குத்தியை காணோம் என்று துடித்தார் பூசாரி. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்ப்போமா? நன்றி நண்பர்களே.